ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம் நமாமி பகவத்பாத ஸ்ரீசந்திரசேகர சத்குரும். ஸ்ரீ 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 காமகோட்டி பீठाधीश्वराणां परमाचार्याणां पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा तदन्तेवासिनां श्री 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 जयेन्द्र सरस्वती संयमीन्द्राणां पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा तदन्तेवासिनां श्री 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 शङ्कर विजयेन्द्र सरस्वती संयमीन्द्राणां पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा अस्मद्भारतवर्षस्य सर्वेषां जगद्गुरूणां पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा जगदम्बायाः कामाक्ष्याः पादकमलयोः अनन्तकोटि प्रणामान् कृत्वा अत्र आगतान् सर्वान् प्रणम्य मञ्चे उपस्थितान् अन्यच्च तत्र उपस्थितान् सर्वान् प्रणम्य किञ्चित् वक्तुम् उत्सहे। अद्य महत् सुदिनं, वयं सर्वे अत्र पवित्रदेशेऽस्मिन् सम्मिलिताः इति। அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் பார்க்கறதுக்கு. காலம்பரையிலேருந்து ராமாயணத்துலேருந்து மகாபாரதத்துலேருந்துங்கிற மாதிரி நம்மளுடைய ஹிஸ்டாரிக்கல் இவாள்லாம் யாரெல்லாம் ஹீரோயின்ஸ் அண்ட் ஹீரோயின்ஸ் எல்லாரையும் இந்த மேடையில் பார்த்தோம். நம்ம கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் பகவத்கீதா கிஞ்சிததீதா கங்கா ஜலலவ கணிகா பீதா சகிருதபி யேன முராரி சமர்ச்சா கிரியதே தஸ்ய யமேன ந சர்ச்சா. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. அந்த மாதிரி பகவத்கீதா கிஞ்சிததீதா, கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்லோகம் தினந்தோறும் சொன்னா கூட போரும். நம்ம வாழ்க்கையில ஒரு லட்சியமாக பகவத்கீதைக்காகவே ஒரு ட்ரஸ்ட், அது என்ன கோரக்பூர்ல நம்மளுடைய இதிகாச புராணங்களை அதுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மகான்கள் அந்த கோரக்பூர்ல அவதரிச்சு இன்னைக்கும் விடாத அந்த Gita பிரஸ் நடந்துருக்கு. அந்த காலத்துல we are seeing, நம்மெல்லாம் அப்படி ஒரு காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு மலிவான விலை, can you just imagine? நம்மெல்லாம் எப்படி லாபம் பண்ணலாம் லாபம் பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிற காலத்துல ஒரு ஒரு ட்ரஸ்ட் Gita Gita பவன் கோரக்பூர்ல ஒரு ட்ரஸ்ட், அதற்காகவே தன்னை தியாகம் செய்து கொண்டு they are sacrificing their லைஃப்னு சொல்லணும். அதற்காகவே எத்தனை ஜனங்கள் உழைக்கிறா. இன்னைக்கு அவ்வளவு மலிவாக ஒரு புஸ்தகத்தை நம்ம பார்க்க முடியுமா? அத்தனை புஸ்தகங்களும் அங்க கிடைக்கிறது அவ்வளவு மலிவான விலையில. அந்த மாதிரி அந்த பகவத்கீதையை நாமெல்லாம் தினந்தோறும் கொஞ்சமாவது படிக்கணும். It's a great asset for the children. Nothing can be asset to that level. It's a very great asset. Please அதை நல்லா ஞாபகம் வச்சுங்கோ. நம்ம குழந்தைகளுக்கு பகவத்கீதைய தினம் ஒரு ஸ்லோகமாவது சொல்லு. வாழ்க்கைய ரொம்ப இனிமையா நடத்தலாம், அருமையாக நடத்தலாம், ஒரு கஷ்டம் இருக்காது. சமச்சித்தகா, அதாவது கஷ்டம் வந்தாலும் இப்போ நம்ம அதை பார்த்தோம். I think எல்லாரும் இப்போ எங்காத்துல டிவி கூட கிடையாது, ஆனா அந்த என்ன ஏதோ ஐபேட்லயோ ஐபேட்லயோ அந்த ராம பிரதிஷ்டைய, அந்த ராம பிரதிஷ்டைய ஐநூறு வருஷங்களுக்கு மேலாக எத்தனையோ உயிர்கள் தியாகம் பண்ணியிருக்கா. எவ்வளவோ பேர் தன்னை வருத்தி கொண்டு உண்ணாவிரதம் மௌன விரதம் இன்னைக்கும் இருந்தவா இருக்கா. அப்படியெல்லாம் அந்த ராமர் கோவில் வரணுமேன்னு அந்த பாடுபட்ட நெஞ்சங்கள் அவ்வளவு துடித்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம காலத்துல ஒரு மகரிஷி துல்லியர், ஒரு ராஜரிஷி துல்லியர்னு சொல்லலாம். இன்னைக்கு நேத்ருத்வத்துல உட்கார்ந்திருக்கிறவர் மோடிஜிய. ஏன் சொல்றேன்னு சொன்னால், மூன்று தினம் உபவாசம் இருந்தால் போதும். ஆனா பத்து தினங்கள் பதினோரு தினங்கள் இளநீரை குடித்து கொண்டு அத்துணை தெய்வங்களையும் போய் தரிசித்து, இந்தியாவில முழுக்க எல்லா இடத்திலையும் போய் அந்த தெய்வங்களை தரிசித்து தன்னை புனிதமாக்கி கொண்டு தரையிலேயே படுத்துண்டு இந்த குளிர்காலத்துல நினைச்சு பாருங்கோ, குளிர்காலத்துல உபவாசமாகவும் இருந்து கொண்டு அவருடைய வயசு என்ன, அப்ப அதுல உபவாசம் இருந்துண்டு தரையிலேயே படுத்துண்டு தன்னை அதிபவித்திரமாக்கி கொண்டு அந்த ராமலல்லாவுக்கு பிராண பிரதிஷ்டை, அதுல எவ்வளவோ முன்பின்கள், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஒரு நல்ல காரியம் நம் ஜீவிதத்தில் பார்த்தோம், அப்ப நம்மெல்லாம் இருந்தோங்கிறது we are very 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 லக்கின்னு சொல்லணும், அதிர்ஷ்டசாலிகள். அதுலேயும் முக்கியமா இன்னும் நீங்க பார்த்திருக்கலாம், ராமருக்கு எப்படி அவர் தந்தை நாளைக்கு அபிஷேகம் சரி ஏற்றுக்கொண்டேன், மறுநாள் கூப்பிட்டு நீ காட்டிற்கு செல்ல வேண்டும் சரி ஏற்றுக்கொண்டேன்னு முகத்துல ஒரு துளி கூட மாற்றமில்லாமல் இருந்தார்னு கதையில படிச்சிருக்கோம், இன்னைக்கு நேரில் கண்டோம். எப்படி சொல்றேன்னா, அந்த கோவிந்தஜி அவரை பத்தி புகழ்ச்சியாரம் சொல்லிட்டு இருந்த போது அவர் முகத்துல ஒரு துளி விகாரம் இல்லை. அப்படியே கோவிந்தஜி நம்ம புகழறாரேன்னு ஒரு துளி விகாரம் இல்லை. அத்துணை பேரையும் துவை மயி திஷ்டதி ஏகோ விஷ்ணு, எல்லா இடத்துலயும் அந்த விஷ்ணு நிரம்பி இருக்கார்னு எல்லாரையும் கைகூப்பி கொண்டு நமஸ்கரித்து கொண்டு அந்த வினயம் வாழ்க்கையில இருந்ததுன்னால் எல்லாரும் முன்னேறலாம். எப்பவுமே வாழ்க்கையில வளையற நாணல், அதாவது வேகமா வெள்ளம் வந்தா கூட வளையற நாணல் வளைஞ்சு கொடுத்துட்டு நிமிந்திக்கும். கர்வமா நெட்டையா நின்னோன்னா படார்னு சாய வேண்டிதான். அதனால நாம வந்து எதெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டுமோ. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு யாரா கேட்பான், ஆ இளநீரை குடிச்சிட்டு ஒருத்தன் இருக்க முடியுமா என்ன, ஒருத்தன் சுத்த முடியுமா என்ன? அந்த வயசுல முடியும். தபோபலம் இருந்தால் முடியும், மனதில் வைராக்கியம் இருந்தால் முடியும், என்னாலும் முடியும், உங்களாலும் முடியும். தபஸ் பலம் இருக்கணும், திருட வைராக்கியம் இருக்கணும். அது இருந்தா அதை தான் நம்ம இதிகாசத்திலையும் புராணத்திலையும் நமக்கு காட்டி கொடுத்திருக்கா. அதனாலதான் இப்போ கர்ணன் எப்பேற்பட்ட வள்ளல் நினைச்சு பார்க்க முடியுமா? அவர் சொன்னாராம், யாராவது வாங்கிக்கிறதே கூட இப்படி வாங்கிக்கிறோன்னு சொல்லி கையை நீட்டினா மாட்டாராம், அவர் இப்படி கொடுப்பாராம். கொடுக்கிற கை மேல இருக்கும், வாங்குற கை கீழே இருக்கும். ஆனா கர்ணன் சொல்றது என்ன, கொடுக்கிற கை இப்படி இருக்கணும். ஏன்னா நான் கொடுத்தேங்கிற கர்வம் எனக்கு ஒரு பொழுதும் வரப்படாது. நான் என்ன கொண்டு வந்தேன் நான் கொடுத்தேன்னு சொல்லிக்கிறதுக்கு what right have you, என்னதான் தூக்கிட்டு வந்தியா என்ன? ஏதோ வாழ்க்கையில கொடுத்தத நீ கொடுக்கறதுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, உனக்கு கிடைக்கிறது நீ கொடுக்கற. அப்போ கொடுக்கறேன்னு சொல்ற கர்வம் ஒரு காலம் வரக்கூடாதுன்னு இப்படி கொடுத்தாராம். அப்படிப்பட்ட பெரியோர்கள் வாழ்ந்த பூமி இது. அதனால இப்ப நம்ம இந்த மாதிரி காம்படிஷன்லாம் எதுக்காக வைக்கிறோம்? அந்த உணர்வு நமக்கு சிறு வயது முதற்கொண்டே வர வேண்டும். அதுக்காக தான் இது மாதிரி வைக்கிறோம். அதனால இதுல பிரைஸ்ங்கிறது விஷயமே இல்லை. இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்னு வச்சா தான் எல்லாரும் வருவே, இல்லாட்டா வெறும் பண்ணிட்டு உட்காந்துருப்போமா? மாட்டோம். அதனால இப்படி ஒன்று வச்சு இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்குறோம். ரொம்ப ஆனந்தம் எல்லாருக்கும். அதனால இதில் ப்ரைஸ் வர்றது வரலைங்கிறத பற்றி அந்த உணர்ச்சியே விட்டுவிட்டு வருஷா வருஷம் நிறையா பேர் வரணும். இன்னும் நிறையா விஷயங்களை இதிகாசத்துலேயும் புராணத்திலையும் நாம் தெரிஞ்சுக்கணும். தர்மாத்மாவாக சத்தியசந்தனாக வாழ்க்கையில் வாழ வேண்டும். தர்மம்ங்கிற அர்த்தத்துல நிறைய விஷயங்கள் பொதிந்து கிடக்கின்றன. தர்மம், ஒரு கண் தெரியாதவர் போனா அந்த பஸ் நம்பரை சொன்னா அது ஒரு தர்மம். பஸ்ஸில் குழந்தையில உட்காந்துருக்கு, பெரியவா வந்தா எழுந்து இடம் கொடுத்தா ஒரு தர்மம். எந்த பரோபகாரம் பண்ணினாலும் மனசால வாயினால எல்லாமே தர்மம். எதுவும் என்னால முடியல, சுவாமிகிட்ட உட்காந்து அப்பா லோகமெல்லாம் க்ஷேமமா இருக்கணும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே பவந்து சுகினஹ, சர்வே பவந்து நிராமயாக, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்டித் துக்க பாக் பவேத்னு அப்படி ஒரு அழகான இது. யாருக்கும் வியாதி வழக்க வரக்கூடாது, எல்லாரும் மங்களகரமாக வாழ வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பவித்திர பூமி நம்முடையது. இந்த பூமியில் ஜென்மம் எடுப்பதற்கே கோட்டி புண்ணியம் வேணும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு விசேஷங்களை பார்க்கறதுக்கு அதுக்கு மேல புண்ணியம் வேணும்னு சொல்லி எல்லாருக்கும் பசி நேரமாச்சு. இருந்தாலும் சில விஷயங்களை சொல்லணும்னு சொன்னோம். யாம் கூறியதில் ஏதேனும் குறையிருப்பின் என்று என்னை மன்னித்தருளி நிறையிருப்பின் குரு அருள் திரு அருள் என சொல்லி விழுகிறேன். வணக்கம். ராம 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 ராம.
ॐ श्री परमात्मने नमः। अथ द्वितीयोऽध्यायः साङ्ख्ययोगः। सञ्जय उवाच। तं तथा कृपयाविष्टम् अश्रुपूर्णाकुलेक्षणं विषीदन्तमिदं वाक्यम् उवाच मधुसूदनः।
Congratulations, Mister Shafiq. Congratulations, Kalaiyarasi. All the very best.
श्रीभगवानुवाच।
Second prize goes to second C.
कुतस्त्वाकश्मलमिदं विषमे समुपस्थितम् अनार्यजुष्टमस्वर्ग्यम् अकीर्तिकरमर्जुन।
Prize goes to first B. Section only.
Goes to eighth standard A section goes to sixth standard B section of
अशोच्यानन्वशोचस्त्वं प्रज्ञावादांश्च भाषसे गतासूनगतासूंश्च नानुशोचन्ति पण्डिताः।
fourth standard D section S Kanaya eleven.
मात्रा स्पर्शास्तु Kaunteya शीतोष्णसुखदुःखदाः आगमापायिनो नित्याः तां स्थितिक्षस्व भारत।
Who is that? Section Jayagopal Garodia Matriculation Higher. First prize goes to fifth standard D section.
न त्वेवाहं जातु नासं न त्वं नेमे जनाधिपाः न चैव न भविष्यामः सर्वे वयमतः परम्।
Rupees consolation. Who is that? Shivani Srimati Durga Devi Chaudhary. Second prize. Who is that?
देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिः धीरस्तत्र न मुह्यति।
Tamil Nadu Marwari Sam. Yeah, last prize.
यं हि न व्यथयन्त्येते पुरुषं पुरुषर्षभ समदुःखसुखं धीरं सोऽमृतत्वाय कल्पते।
Swati. G. Swati.
ॐ तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे साङ्ख्ययोगो नाम द्वितीयोऽध्यायः। हरिः ओम्।
Is your prize? Being late.
त्वार्थकामांस्तु गुरुनिहैव भुञ्जीय भोगान् रुधिरप्रदिग्धान् न चैतद्विद्म कतरन्नो वरीय यद्वा जयमे यदि वा नो जययु यद्वा जयम यदि वा नो जयेयु यानेव हत्वा न जिजीविषामः। देवस्थितप्रमुखे धार्तराष्ट्रा देवस्थिता प्रमुखे धार्तराष्ट्रा।
For all of you, Kailasam ji, Kannan ji, Madam Prema Krishnamurthy.
Thank you, Maruti sir. We request you to be with us for years to come. Thank you very much, sir.
Jai Shri Krishna. I thanks very much to chief guest of this program, Doctor S P Suresh, and guest of honor, may, call, we call Mami, name is Prema Krishnamurthy, and management of the Marwadi Sammelan, Tamilnadu Marvari Sammelan, Chennai, which is having this program. And my heartful thanks to management of D G Vaishno College and Doctor Ashok Kumarji Mundra with their team, and Govindrajan sir of Sridhar's, and electrician, photographer, and Kanakraj and Satish Babu from Jayagopal Gadodia School. And our judges, especially thanks to the judges who has given their judgment, and everybody is satisfied with their judgment. And now in the last I say, please take your lunch. My special thanks goes to Brit Khandelwal, who is the chairman of this program. Thank you very much once again. Manoj Singh, Hindi Department of the D G Vaishno College, please come. Mister Vijayan from YouTube, please come. Mister Photographer, Mister Mahesh.